அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் நற்பவி ராஜா மணிகண்டன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை நாம் அறிய இருக்கிறோம். குறிப்பாக இந்த காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான மேஷ ராசி, மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் ஒரு உக்கிரமான கிரகம், கோபத்திற்கு காரகத்துவம் வகிக்கக்கூடியவர். மிக பெரும் படைகளை தலைமை தாங்கி அதன் தளபதியாக நின்று தான் தலைமை தாங்கும் படைக்கு வெற்றியை தேடித் தரக்கூடிய ஒரு மகா உன்னதமான தலைவராக இருக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானைத்தான் நம் படை தளபதி என்று போற்றுகிறோம். அந்த செவ்வாய் பகவானின் முதல் வீடு மேஷம், அதன் அதிபதி செவ்வாய். இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பொன்னான பொற்கால ஆண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். தாங்கள் எந்த விதத்திலும் ஏழரை சனி ஆரம்பமாகிறது என்று வருத்தம் கொள்வதற்கு இங்கு இடமில்லை. ஏனென்றால் சனி பகவான் உங்களது வீட்டில்தான் நீசம் பெறுகிறார், வலிமையை இழக்கிறார். ஆதலால் நீங்கள் பெரிய வேதனைப்பட வேண்டும், வருத்தங்கள் அடைய வேண்டும் என்ற அவசியமில்லை. சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேஷராசி அன்பர்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள், என்னென்ன பலன்கள், என்னென்ன சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் என்பதனை நாம் காண இருக்கிறோம். ஆண்டின் தொடக்கத்திலே, அதாவது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஆண்டின் தொடக்கத்திலே மேஷராசியின் அதிபதி செவ்வாய் தன்னுடைய வீட்டிற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் என்பது சிறப்பு. தன்னுடைய திரிகோண வீட்டிலே, நட்பு வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் ஆண்டு பிறக்கிறது. தங்களது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும், அதாவது மார்கழி மாதத்துல எங்க இருப்பாரு? தனுசு வீட்டில தான் இருப்பார். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறாரு. அப்போ இந்த ஆண்டின் தொடக்கமே உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பினை அளிப்பதாக காணப்படுகிறது. மேலும் ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்திலே சகாயஸ்தானத்திலே நின்று தன்னுடைய பாக்கியஸ்தானமான, அதாவது தங்களுக்கு பாக்கியஸ்தானமான தனுசு வீட்டை, தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது என்பது மிக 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 ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஒன்பதாம் இடத்தை ஒரு சுபர், நைசர்கிரக சுபர் பார்ப்பது என்பது நமக்கு பலவிதமான நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒன்று. அந்த குருவினுடைய நேரடி பார்வை, ஏழாவது பார்வை தங்களுடைய பாக்கியத்தை பார்ப்பதனால் திருமண வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும். ஏழாம் இடம் திருமண மேடை, திருமணம் கலத்திரஸ்தானம். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடம் ஒருவனுக்கு லக்கணம் கெட்டுவிட்டால் ஐந்தாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடம் கெட்டுவிட்டால் ஒன்பதாம் இடம் நல்லா நன்றாக இருக்க வேண்டும். அந்த வகையில் மிகவும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய பல தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். இவரே உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியாக வந்திருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய பலம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் காலபுருஷ தத்துவப்படி முதன்மை வீடாக இருந்து வழி நடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய வீடு எப்படி இருக்க வேண்டும், அது எந்த அளவிலும் பாதிப்பு அடைந்துவிடக் கூடாது. பிற ராசிகளுக்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடிய ராசி தான் இந்த மேஷ ராசி. மேஷ ராசி கெட்டுவிட்டால் ஒருவனுடைய ஜாதகத்திலே அவனுடைய ஜாதகம் அவன் எந்த லக்னமாக கூட இருக்கலாம், ஆனா மேஷ ராசி தான் காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி, முதன்மையான ராசி. அது கெட்டுவிட்டால் அவனுக்கு பின்னடைவு என்பது நிச்சயம் உண்டு. அதனால ஒரு ஒரு உடலில் தலை என்று சொல்லப்படக்கூடிய ராசி தான் இந்த மேஷ ராசி. ஆதலால் இந்த மேஷ ராசி ஆண்டின் ஆரம்பத்திலேயே மிகவும் அருமையான ஒரு நல்ல பலாபலன்களை பெறக்கூடிய ஆண்டாகவே ஆரம்பமாகிறது. மேலும் சனி பகவான் ஆண்டின் துவக்கத்தில் கும்பராசியிலே பதினோராம் வீட்டிலே தங்களது பாதகஸ்தானமாக இருந்தாலும் அது லாபஸ்தானத்திலே சனி பகவான் மூலத்திரிகோண வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பனா அவர் என்ன செய்வார்? தொழிலில் நல்ல லாபத்தினை கொடுப்பார். மேலும் இந்த சனி பகவான் தன்னுடைய பதினோராம் வீட்டிலிருந்து பனிரெண்டாம் வீட்டிற்கு விரயஸ்தானத்திற்கு மார்ச் மாதம் ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அப்போ மாசி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி தங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது. என்றாலும் அன்பர்களே, இந்த ஏழரை சனியினால் தாங்கள் எந்த அளவிலும் எல்லளவிலும் கவலை வேண்டாம். அவருடைய அளவிலே சொல்லிட்டேன், எள்ளுன்றது சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்றது. அந்த எள் அளவிலும் தாங்கள் கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே சனி பகவான் ஏழரை சனியில் நாம் செய்த பெரிய பாவங்களுக்குத்தான் அவர் தண்டனை கொடுப்பாரே தவிர, நீ உண்மையில் ஒரு பாவம் செய்யாதிருக்கக்கூடிய ஒரு ஜீவனாக இருந்தால் நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முற்பிறவி கர்மாவாக இருந்தாலும் அதை பார்த்து கொள்ளலாம். என்றாக இருந்தாலும் நாம் அனுபவித்து தானே ஆக வேண்டும். அந்த வகையில இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவானால் பெரும் துன்பம் கிடையாது. விரயஸ்தானத்திலே இருந்து விரயங்களை நிச்சயம் தருவார். அதாவது வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிந்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு நிலையை அவர் ஏற்படுத்துவார். விரயஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு தாங்கள் இப்ப குடும்பத்திலே ஒரு ஒன்று ஒன்று கூடி உறவாடி ஒரே நேரத்துல எல்லாம் அமர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு ஒரு அன்போடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல அப்பா அம்மாவை விட்டுட்டு, தன்னுடைய மனைவியை விட்டுட்டு, தன்னுடைய பிள்ளைகளை விட்டுவிட்டு வெளியூரிலோ வெளி மாநிலங்களிலோ அல்லது வெளிநாடுகளிலோ வாழக்கூடிய ஒரு நிலை.
வெளி மாநிலத்தில் வேலை செஞ்சா கூட மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்துட்டு போயிடலாம். அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து நீங்கள் வெளிநாடா, வெளியூரா, வெளி மாநிலமா, இது போன்ற நிலைகளில் மாறுபடும். சனி பகவான் விரயஸ்தானத்திலே அமர்ந்து ஏழரை சனியின் துவக்கத்தினை அவர் ஆரம்பித்திருந்தாலும் கூட மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டினிலே சஞ்சாரம் செய்து கொண்டு ஒன்பதாவது பார்வையாக அந்த சனி பகவானையும் தன்னுடைய வீட்டினையும் பார்வையிடுகிறார். குரு மிகவும் சுபத்தன்மை கொண்டவர். அது உச்சம் பெற்று தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக, திவ்ய பார்வையாக, சுப சுபத்துவம் பொருந்திய பார்வையாக தன்னுடைய வீட்டினை, தன்னுடைய வீட்டில் உள்ள சனி பகவானை பார்வையிடுவது உங்களுக்கு ஏழரை சனியின் அந்த ஒரு வருட காலம் பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தாது என்பதில் நினைத்து நீங்கள் தைரியம் கொள்ளலாம். உங்களது பாக்கியாதிபதியான குரு பகவான் நாலாம் இடத்திலே உச்சம் பெறுவது உங்களுக்கு செல்வ கடாட்சத்தினையும் நல்ல வீடு, மனை, வாகன யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பகவானாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. ஒரு இடம் வாங்கிட்டோம், வீடு கட்ட முடியல அப்படி என்று சொல்லக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள், நில நிலபுலன்கள், பல ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பெருத்த லாபங்கள், இது போன்ற பல லாபங்களையும் தன்னுடைய குடும்பத்திற்காக வீடு, மனை, வாகன யோகங்களையும் செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு யோகத்தினை இந்த நான்காம் இடத்திலே குரு உச்சமடைவது உங்களுக்கு பல பாக்கியத்தினை தரவிருக்கிறது. குரு உச்சம் பெற்று ஐந்தாவது பார்வையாக தங்களது அஷ்டமஸ்தானத்தினை பார்வையிடுகிறார். அப்போ அதுல நீங்க பட்ட அவமானங்கள், கௌரவ குறைச்சல்கள், பல இன்னல்களை எல்லாம் உங்களுக்கு ஆறுதல் தரும் விதமாக, கௌரவ குறைச்சலிலிருந்து அவமானத்திலிருந்து வெளியே வரும் விதமாக குரு பகவானுடைய திவ்ய பார்வை உங்களை காத்து நிற்கும். ஏழாவது பார்வையாக தங்களது தொழில் ஸ்தானத்தை பத்தாம் இடத்தை மகர வீட்டினை சனி பகவானுடைய ஆட்சி வீட்டினை பார்வையிடுகிறது. சனி பகவானுடைய ஆட்சி வீடு, தொழில் ஸ்தானம், கர்மகாரகன், உங்களது புண்ணிய பலன்கள் எல்லாம் வேலை செய்யக்கூடிய வீடு. தங்கள் தொழிலில் ஏற்பட்டு வந்த ஒரு பின்னடைவுகள் எல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையும். தொழில் நல்ல முறையில் விருத்தி அடையக்கூடிய காலகட்டமாக அமையும். நல்ல லாபங்கள் கிடைக்கும். தொழிலால் ஒரு இன்னும் ஒரு நாலு பேருக்கு வேலை வாய்ப்புகளை அள்ளி தருவீங்க. உங்களால் ஒரு பத்து குடும்பங்கள் வாழும். இது போன்ற பல முன்னேற்றங்களை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். உங்கள் பெற்றவர்களுக்கு அவர்கள் மேல் பாசமாக இருந்து உங்கள் தாய்க்கு என்னென்ன வேண்டுமோ அதையெல்லாம் உடனிருந்து செய்து கொடுப்பீர்கள். அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பீர்கள். ரியல் எஸ்டேட் போன்ற தொழிலில் சிறப்படைவீர்கள். விவசாயம், விவசாயத்துறையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய போகிறது. விவசாயத்தினால் விவசாயத்தினால் நல்ல ஒரு உச்சத்தினை அடைய போகிறார்கள். எந்த விவசாயமாக இருந்தாலும் நெல்மணிகள், அரிசி, காய்கறிகள், எந்த விவசாயமாகவே இருந்தாலும் பெருத்த லாபத்தினை பெறக்கூடிய ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
தங்கத்தின் விலை இதுவரை எட்டாத உச்சத்தினை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எட்ட போகிறது. ஏதேனும் முதலீடுகள் செய்ய விருப்பப்பட்டால் இந்த தங்கத்தினில் நாம் முதலீடு செய்யலாம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தங்கத்தின் விலை சிறிது சிறிதாக குறைந்து ஒரு எண்பதாயிரம் ரூபாய் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு அது குறைய வாய்ப்பு உள்ளது. மேஷ ராசியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிட்டும். படித்த படிப்பிற்கு வேலை கிடைக்காமல் பிற தொழில்களில் ஈடுபட்டு வந்த இளைஞர்களுக்கெல்லாம் தான் படித்த படிப்பிற்கேற்ற வேலை, வெளிநாடுகளில் வேலை, நல்ல உத்தியோகம், அவர்களுக்கு மனம் பிடித்த ஒரு உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. களத்திரம் சிறப்பாக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் மேஷ ராசிக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய துலாம் ராசிக்கு சுகஸ்தானமாகிய மகர ராசியினை குரு பகவான் பார்வையிடுகிறார். எனவே உங்களுக்கு அது பத்தாம் இடமாக இருந்தாலும் உங்கள் வரக்கூடிய மனைவிக்கு அது சுகஸ்தானம். அப்ப இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று அந்த யாரை உங்களுக்கு எழுதி வைத்தார்களோ அந்த பெண்ணுடைய சுகஸ்தானத்தினை குரு பகவான் பார்வையிடுகிறார். எனவே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பதற்கான காலகட்டம் இந்த காலகட்டம். உத்தியோகத்தில் உயர்வு, ப்ரமோஷன், நீங்கள் விரும்பிய இடமாற்றம், உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்ற கல்வி நிலையங்கள், அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதற்கான உங்களது பொருளாதார நிலை, தன்னுடைய தாய் தந்தையருக்கு மருத்துவ செலவு என்றால் இன்னாரிடம் போய் நம்ம போய் எப்படி கடன் கேட்கறது அப்படின்ற நிலையை ஏற்படுத்தாமல் நமக்கு செல்வ நிலை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எனவே எந்த விதத்திலும் பார்த்தால் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சிறு சிறு இன்னல்கள் இருந்தாலும் பெரிய பெரிய ஒரு செல்வ கடாட்சங்களும் பெரிய ஒரு மகிழ்ச்சிகளும் ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைகிறது. உங்கள் இல்லங்களில் மகிழ்ச்சி பொங்கும், பல இன்ப சுற்றுலா செல்வீர்கள், மேலும் பல சுபகாரிய நிகழ்ச்சிகளை எல்லாம் செய்வீர்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ராஜா மணிகண்டன். நன்றி, வணக்கம்.